ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அரசாங்க உத்தியோகத்தில் குரூப் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஒரு மேடத்துடைய, அதாவது ஒரு பெண்மணியினுடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவங்க வந்து ரொம்ப ரொம்ப லோ மிடில் கிளாஸில் பிறந்தவங்க. கண்டினியூவாக குரூப் எக்ஸாமுக்கு, அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி தமிழக அரசினுடைய அந்த எக்ஸாம்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் நல்லா பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்பில் சேர்ந்துருக்காங்க. அவங்க சொன்னாங்க, மேன்மேலும் எதிர்காலம் எப்படி இருக்கும், சில ஏக்கர் நிலம் இருக்குது, அப்பா வந்து நல்லபடியாக படிக்க வச்சார், அப்புறம் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அரசாங்கத்தில் ஒரு நல்ல சேலரியில் ஜாப்லேயும் சேர்ந்தாச்சு, ஸோ எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய மத்தியம கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலுறும்பு ரேகை இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு ஆயில் ரேகையிலேருந்து மேல் நோக்கு ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை அந்த ரேகை தரும், அந்த காலகட்டம் தரும். அதே போல் ஆள்காட்டு விரலுக்கு கீழே இருக்கிற இந்த குருமேட்டில் அல்லது சனிமேட்டு கீழே அல்லது ரெண்டுத்துக்கு நடுவில் திரிசூல குறி இருந்ததுன்னா அது கடவுளுடைய அருளாசி இருக்கும், தொட்ட காரியங்கள் ஜெயமாகும். அதே போல் இதய ரேகைக்கு கீழே முக்கோணம் போன்ற ஒரு ஃபார்மேஷன் இருந்தால் நிறைய சொத்து பத்து சேரும். கட்டைவிரலில் கண் போன்ற சிம்பல், கையில் இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் செங்குத்து ரேகைகள் இதெல்லாம் இருந்தால் நல்ல சொகுசான ராயலான லக்ஸரியான ஒரு என்ஜாயபிளான லைஃப் ஏற்படும். கீழ்ச்சோமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள் இவங்களுக்கு ஏக்கர் கணக்கான நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதே போல் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வில்லங்க ரேகைகள் என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு ஏக்கர் கணக்கு நிலம் இருக்குது ஓகே, ஆனால் அவங்க பங்காளி வழியில் அவங்களுக்கு தகராறு இருக்கும், எனக்கும் இதில் பங்கு இருக்குது, எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து தொல்லை கொடுப்பாங்க, அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதே போல் சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகைகள் ப்ளூ கலரில் செங்குத்தாக போட்டிருங்க பாருங்கள். இது வந்து மிக சிறப்பான தனப்பிராப்தி தரும், நல்ல லக்ஸரியான ஒரு வாழ்க்கை தரும், இன்ஃப்ளூயன்ஸ் தரும், செல்வாக்கு மிக்க நபருடைய தொடர்புகள், அவங்களால் உதவி லாபம் ஆதாயம் கிடைக்கும். அதே போல் ஆள்காட்டை விரலுக்கு கீழே அல்லது சனி விரல் நடுவிரலுக்கு கீழே திரிசூல குறி இருக்கிறது கடவுளுடைய அருளாசி இருக்கும். இவங்க தீவிர அம்பாளுடைய பக்தை, அம்பாள் பேரை சொல்லி ஒரு மாதம் ஆரம்ப டைம்லேயும் அவங்க ஃப்ரீயாக இருக்க டைமில் கண்ணு தெரியாதவங்க, ஊனமுட்டவங்க, அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. மாதம் மாதம் அவங்க சேலரியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்து செலவு பண்ணுறாங்க. அம்பாளுடைய அருளாசி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய அன்னதானம் பண்ணுறாங்க. இறைவன் பேரை சொல்லி நிறைய பொதுப்பணிகள் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட உயர்வான ஒரு அமைப்பை இந்த திரிசூல குறி தருது. அதே போல் இவங்களுக்கு லேட் மேரேஜ் தான். ஏன்னா இந்த சுண்டுகளுக்கு கீழே திருமண ரேகை நீண்டில் பாருங்கள், இது மாதிரி அமைப்பு இருந்தாவே லேட் மேரேஜ், சீக்கிரம் மேரேஜ் பண்ணால் டிவோர்ஸ் ஆகிடும். அதனால் லேட் மேரேஜ் பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இப்போ ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் ஆகுது, இப்போ தான் அவங்க மேரேஜ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல வரன் வந்திருக்குன்னு.
பரவாயில்ல, இது நல்லது தான், சீக்கிரம் மேரேஜ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கும், அதனால் லேட் மேரேஜ் உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் கட்டைவரில் கண் போன்ற சிம்பிள் இருக்கிறது வந்து நல்ல ஆன்மீக ஞானம், தர்ம சிந்தனை, தயாளு குணம், செல்வ செழிப்பான வாழ்க்கை. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபில் மிக சிறப்பாக இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதாவது எழுபது வயசுனா முப்பத்தஞ்சு வயசுலேருந்து மிகப்பெரிய யோகம். அதே போல் ஒரு இவங்களுடைய ஆயுள் வந்து எண்பது வயசு அப்படின்னு வச்சுக்கோங்க, நாற்பது வயசுலேருந்து யோகத்தை தரும். அதாவது பிற்பாதி செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் இவங்களுடைய ஆயுள் எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் போகுது. அதனால் நாற்பது வயசுக்கு பிறகு இவங்களுக்கு மிக சிறப்பான யோகம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் பதவி உயர்வு, இன்னும் புதிய சொத்து வாங்குறது, அது மாதிரி யோகம்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு ஆமாம் நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான் சொன்னாங்க. அதே போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கல் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகுது. ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் இணைக்கிற மாதிரி ஒரு ரேகை இருக்குது. இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்கிறாங்க. வரக்கூடிய பணத்தை நல்லா சேர்த்து வைக்கக்கூடிய, கொஞ்சம் கஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் செலவு பண்ணாமல் வரக்கூடிய காசை அதிகமாக சேர்த்து வச்சு அழகு பார்ப்பாங்க. சேர்த்து வச்சு அதில் ப்ராப்பர்ட்டி வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டி இங்கே இத்தனை ஏக்கரு, அங்கே அத்தனை ஏக்கரு, கையில் வந்து நூறு சவரன் தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது பொட்டிக்குள்ளே பூட்டி வச்சு அதை பார்த்து அழகுப்படுவாங்க. அது மாதிரி ஒரு அமைப்புடையவங்க அவங்க. அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுல இவங்களுக்கெல்லாம் நாட்டம் இருக்காது. கொஞ்சம் கருமி அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி அமைப்புக்கு இந்த ரேகை தான் காரணம். ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கும் அரசாங்க வழியில் யோகம் பெறும். அதாவது கையில் திரிசூல் குறி இருந்து ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேலூருக்கு ரேகை போயிட்டு சூரியமேடு மோதிர விரலுக்கு கீழேயும் படத்தில் காட்டியவாறு யூ போன்ற ஒரு சிம்பிள் இருந்ததுன்னா மிக சிறப்பான தனப்பிராப்தியை இந்த அமைப்பு தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் இதே ரேகைக்கு கீழே முக்கோணம் இருந்தானா அவங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நிலம், ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனம், இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு தெரியுது. அதே போல் இந்த ரிஸ்ட்டில், அதாவது மணிக்கட்டில் மூன்று ரேகைக்கு மேலே இருந்தாங்கன்னா நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க, ஒரு விஐபி போல் சிறந்த லீடர்ஷிப் குவாலிட்டியோட பல பேருடைய செல்வாக்கோட வாழ்வாங்க. அதாவது பல பேர் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல செல்வாக்காக வாழ்வாங்க.